नमो भगवते नित्यशुद्धमुक्तमहात्मने नारायणयतीन्द्राय तस्मै श्रीगुरवे नमः।
டாக்டர்,
குருவே,
நம்ம மனசுல நாம் நினைப்பது ஒரு புதிய உலகத்தை உருவாக்குவது என்கின்ற ஒரே லட்சியம் மட்டுமே நம்முடையது.
தாங்கள் எதை சிந்தித்தாலும் அவையெல்லாம் நடந்தேறுமே.
ஆனா
என்ன குருதேவா ஆனான் சொல்றீங்க?
எஸ்என்டிபி ஸ்தாபனம் நம்ம சிந்தையிலையும் செயல்பாட்டிலையும் குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தினருக்கு மட்டுமான சங்கமாக அல்லவே நாம் நினைத்தது.
சில சுயநலவாதிகள் அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கிறார்கள் என்பது எனக்கும் தோன்றாமல் இல்லை.
யாருக்காவது அப்படி ஒரு எண்ணம் இருந்தா அதை மாத்துறதுக்கு என்ன வழி?
தாங்களே கூறுங்கள் சுவாமி.
நீங்களும் யோசிங்க. இது ஜாதிக்கான சங்கம் இல்லைன்னும் இந்த சங்கத்துல யார் வேணாலும் சேர்ந்து செயல்படலான்னு புரிஞ்சுக்கணும். மனித சமுதாயத்தை ஒன்னா நினைத்து ஒரு நல்ல விடியலையும் நடத்தையையும் எல்லாரையும் சகோதரர்களா பார்க்கணுங்கிறது தான் என்னோட ஆசை.
திருவடிகளுக்கு அதை காண முடியுங்கிறது தான் என் நம்பிக்கையும். தெரிஞ்சதா?
நான் எம்ஏபிஎல் படிச்சு பாஸ் பண்ணிட்டேன். ரிசல்ட் வந்துருச்சு.
ஆஹா, டாக்டர் நடராஜனை நமக்கு விட்டு தரீங்களா?
நடராஜனை மட்டும் இல்ல, என் எல்லா பிள்ளைகளையும் திருவடிகளே எடுத்துக்கோங்களேன்.
சின்ன தம்பி, நம்முடன் வருவதற்கு உனக்கு சம்மதமா?
நீங்க சொல்லிட்டீங்கன்னா எனக்கும் சம்மதம் தான்.
நாம் புறப்படட்டுமா?
நானும் உடன் வருகிறேனே சுவாமி.
குமாரு, நீ தாகூரை நேர்ல பார்த்திருக்கியா?
நான் கல்கத்தாவுல ரொம்ப தூரத்துல நின்னு ஒரு தடவை அவர் பேச்ச நான் கேட்டிருக்கேன்.
மகாத்மாக்களை காண்பதும் பேச்சை கேட்பதும் நல்லது.
மகாத்மாஜிக்கு ரொம்ப பிரியப்பட்டவர் டாகூர்.
நாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம்.
அதுக்கும் மேல நான் உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். உங்களை தரிசிச்ச உடனேயே என் இதயத்துக்குள்ள ஒரு மாற்றம் தோன்றுது.
இந்த இடமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, ஜாதி வேற்றுமையை ஒழிச்சு சமுதாயத்தை சீர்படுத்துறதுக்காகவும் சமத்துவ சகோதரத்துவத்திற்கான உங்க செயல்பாடும் பாராட்டுக்குரியது.
ஒரு வீட்டோடையும் ஒரு நாட்டோடையும் ஐஸ்வர்யமும் முன்னேற்றமும் அங்கு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களது ஒற்றுமையும் ஒருவருக்கொருவரோடு உள்ள உண்மையான நேசமும் கூட்டுறவில் கூட வரலாம்.
நிச்சயமா.
ஜாதி ஒன்னே ஒண்ணுதாங்கிறது நம் கருத்து.
உண்மைதான்.
தேசமும் பாஷையும் வேஷமும் வெவ்வேறாக இருந்தாலும் மனிதனின் ஜாதி ஒன்றல்லவா?
ஆமா. சென்று வருகிறேன். இங்கு வந்து உங்களையும் உங்கள் செயல்பாடுகளையும் பார்த்ததில் நமக்கு மிக்க மகிழ்ச்சி. நமஸ்தேஜி.
காந்திஜியோட கருத்தை பத்தி மாதவனுக்கு என்ன தோணுது?
குருதேவா, இத பத்தி மேல் ஜாதிக்காரங்க கிட்ட வேண்டுகோள் விடுக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. ஆனா அதனால ஒன்னும் ஆகாது. அரசாங்கம் இதுக்கு அங்கீகாரம் கொடுக்கணுமே.
அதுக்கு போராட்டம் நடத்த வேண்டிய அவசியம் இருக்கா? போராட்டத்துல அசம்பாவிதம் நடக்காதா?
போராட்டக்காரங்களை அவங்க எந்த விதத்துல சித்திரவதை செஞ்சாலும் சரி, அதை அவங்க பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். இது முன்னாடியே குருதேவன் சொன்னது தானே. இப்போ காந்திஜியும் அதைத்தான் சொல்றாரு.
எல்லாம் நல்லபடியா நடக்கட்டும்.
உங்களோட அருளும் ஆசையும் இருந்தா எல்லாமே வெற்றி பெறும் சாமி. Mannathu Padmanabham Pillai, Changanacherry Parameswaran Pillai, T K Velu Pillai, P K Narayana Pillai போன்ற நாயன்மார் தலைவர்கள் இப்போதே கோயில் தரிசனத்துக்காக பரிபூர்ணமா ஒன்னு கூடி போராட தயாரா இருக்காங்க.
நல்ல செயலுக்காக எல்லாரும் ஒன்று சேருவாங்க. உலகம் முழுவதும் இந்த மகா சம்பவத்தின் ஆணி வேரான மாதவனை ஒத்து பார்க்கும். போராடுவதற்கு தைரியசாலிகளும் நேர்மையானவங்களும் ஒன்று சேரட்டும்.
தங்களின் அருளும் ஆசையும் இருப்பதால் எல்லாம் நடக்கும்.
நன்மை உண்டாகட்டும்.
சுவாமிஜி.
குஞ்சுராமனா, உட்காருங்க.
நாம் ஜனங்களுக்கு கொடுத்த உபதேசத்தை புரியாம பல பேர் பலவிதமா விமர்சனம் பண்றாங்கன்னு சொல்றாங்களே, அது உண்மையா குஞ்சுராமா?
ஒரு ஜாதி, ஒரு மதம், ஒரு தெய்வம் மனிதருக்கு என்று திருவடிகள் அருளிய மகா உபதேசத்தை தர்ம உபதேசமா ஏத்துக்கிட்டு சீடர்கள் அத மந்திரமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இத பலரும் பலவிதமா விமர்சிக்கிறாங்க. திருவடிகள் இதுக்கு சரியான விளக்கம் கொடுக்கலன்னா மக்கள் குழம்பிடுவாங்க.
இருக்கட்டும், குஞ்சுராமன் இதை எப்படி புரிந்து கொண்டாய்?
ஒரு ஜாதி மனிதனுக்கு, மனிதனுக்கு தேவை மனிதாபிமானம், ஜாதி பேதம் என்பது அழிவு என்று தாங்கள் உபதேசித்துள்ளதால் மனிதர்களெல்லாம் ஒரு ஜாதி என்பதில் யாருக்கும் அவநம்பிக்கை இல்லை. ஒரு தெய்வம்னு சொன்னது தெய்வ நம்பிக்கை உள்ளவருக்கு, ஒரு மதம் என்று சொன்னதில்தான் எல்லோருக்கும் சந்தேகம். அனைத்து மதங்களின் சாராம்சமும் ஒன்றுதான். அந்த ஒன்று என்பதில்தான் சந்தேகம். பற்பல சந்தேகங்கள் ஏற்பட்டு மக்கள் அலைவதால்தான் மக்களின் சந்தேகங்களுக்கெல்லாம் திருவடிகள் விளக்கம் அளித்து எழுத வேண்டும் என்பது மிகவும் அவசியம் என்பதுதான் அடியேனுடைய கோரிக்கையாகும்.
பலமத சாராம்சம் ஒன்றுதான் என்பதற்கு அபிப்பிராய வித்தியாசம் இருக்கா?
வாதிக்க வேண்டியதுதான். ஆத்திகவாதமும் நாத்திகவாதமும் ஒன்று இல்லையே.
மதம் என்ற வாக்கின் வேறுபட்ட அர்த்தம்தான் குழப்பத்திற்கு காரணம். நாத்திகவாதம் சில தனிநபர்கள் பரப்பி வரும் கருத்து மட்டும்தான். அது ஒருபோதும் பெரிய ஜனசமுதாயத்தின் மதமாக இருந்ததில்லை.
புத்த மதத்தையும் சிலர் நாத்திகம் என்று கூறுவதுண்டு.
அப்படி சொல்லலாமா? நீங்கெல்லாம் புத்த மதக்காரங்க இல்லையா? புத்த மதம் நாத்திக மதமாயிருக்க வாய்ப்பில்லை. குஞ்சுராமன் நாத்திகனா ஆத்திகனான்னு இப்ப இருக்கிற நிலைமைய எப்போவாவது யோசிச்சு பார்த்ததுண்டா?
உண்டு. நான் நாத்திகன்தான்.
நீங்க நாத்திகவாதம் செய்வதாக கேள்விப்பட்டேனே.
இது எல்லாவற்றிலும் இரண்டு பக்கமும் நான் விவாதித்ததுண்டு.
வாதிப்பதற்காக வாதம் செய்யக்கூடாது. சந்தேகங்களை தீர்க்கவும் தத்துவங்களை தெரிந்து கொள்ளவும் வாதிக்க வேண்டும். எல்லா மதங்களும் ஒண்ணுதான்.
இந்துக்கள் இப்படியெல்லாம் சொல்றது இல்லையே.
வேற என்ன சொல்றாங்க?
அவங்க வேதங்களைத்தான் பிரமாணமா சொல்றாங்க.
கிறிஸ்தவர்கள் பத்து கட்டளைகளை பத்தி என்ன சொல்றாங்க? அதுவும் கடவுள் அருளியது தானே. யெகோவாவுக்கு எபிரேய மொழியும் பிரம்மாவுக்கு பசுமையான சமஸ்கிருத மொழியும் மட்டும்தான் தெரிந்திருந்ததா?
எந்த வேறுபாடுகளும் இல்லாம எல்லா திருமறைகளையும் படிக்கணுங்கிறது திருவடிகளோட உபதேசம்னு நாம எடுத்துக்கலாமா? அது சரிதானா?
நம் உபதேசத்தின் சாராம்சமும் அதுவேதான்.
பொது அறிவோடு எல்லா மத நூல்களையும் எல்லோரும் படிக்க வேண்டும். அப்போது பிரதான தத்துவங்களில் அவற்றின் சாராம்சங்களுக்கு மாற்றமில்லை என்று வெளிப்படுத்துவதின் பாகம்தான் நாம் உபதேசித்துள்ள ஏகமதம்.
போதும், திருவடிகளோட இந்த விளக்கமே போதும். இந்த உபதேசம் உலகத்துக்கே பொருந்தக்கூடியது.
குருசுவாமி அவர்கள் இன்னைக்கு எதுவுமே பேசலையே.
நமக்கு எல்லாம் தெரியுமே.
வடையாற்றுல ஆசானோட தலைமையில நடத்தப்பட்ட கூட்டத்துல வைக்கத்தோட பிரதான சாலைகள்ல தாழ்த்தப்பட்டோருக்கு அனுமதி இல்லைன்னு எழுதியிருந்த போர்டுகளை அகற்றணும்னு தீர்மானிச்சிருந்தோம். டி கே அதை எடுக்க முயற்சியும் செஞ்சாரு. அப்போ சகோதரன் சொன்னாரு, அந்த போர்டு அங்க வைக்கிறதுக்கு அதிகாரம் யாருக்கும் இல்லைன்னோ, அதுக்கு சட்டத்திலையும் இடம் இல்லைன்னு சொன்னாரு.
உண்மைதான். அப்பவே அந்த ரோடு வழியா மாதவன் நடக்க ஆரம்பிச்சாரு சாமி.
அதுக்கப்புறம் என்னாச்சு?
பார்வையாளர்கள் மாதிரி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
அது நல்லா இருக்கே. அப்படின்னா எதிர்க்க வேண்டிய விதத்துல எதிர்த்தா காரியங்கள் சுலபமா முடியும் இல்லையா?
வாஸ்தவம்தான் திருவடிகளே. அதுக்கப்புறம் மாதவன் வைக்கம் கோயிலின் மேற்கு வாசல் வழியாக தீண்டாம போர்டையும் தாண்டி கோயிலுக்கு பக்கத்துல போனாரு.
ஆ, அப்புறம்
மாதவன் கோட்டையம் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு இந்த விவரத்தை தெரியப்படுத்தினாரு. பத்திரிகையில விளம்பரமும் கொடுத்தாரு. அப்படி இருந்தும் அரசாங்கம் இன்னும் கண்ணு மூடிக்கிட்டு இருக்கு.
அதைத்தானே நாம் அப்பவே சொன்னோம். இதெல்லாம் கவர்மெண்ட் போட்ட உத்தரவு கிடையாது. ஊர்ல இருக்கிற ஜமீன்களால உருவாக்கப்பட்ட சட்டங்கள்.
அன்னைக்கு கொல்லத்துல கூடின எஸ்என்டிபி பொதுக்குழுலையும் நான் இதை சொன்னேன்.
கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் தீண்டாமைங்கிற ஒரு விஷயமே இல்ல. ஈழவர்களுக்கும் மத்த தாழ்ந்த ஜாதிக்காரங்களுக்கும் மட்டும்தான் இது கட்டாயமா இருக்கு. ஆனால் மரம் ஏறுற ஜாதியை சேர்ந்தவங்க கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற மரத்து மேல ஏறுறதுக்கு மட்டும் அவங்களுக்கு அனுமதி உண்டு.
அது பிராமணர்களுக்கும் மேல் ஜாதியினருக்கும் தென்னை மரம் ஏற தெரியாததுனால இருக்கலாம்.
சத்தியாகிரகத்துக்காக ஜனங்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. மாதவனும் பல இடங்கள்ல பிரச்சாரம் செஞ்சாரு. அதை ஏத்துக்கிட்டு ஆயிரக்கணக்கானோர் தயாரா இருக்காங்க.
பொதுக்குழுக்களை கூட்டணும், பத்திரிகைகள்ல விளம்பரம் செய்யணும். மக்களிடம் சத்தியாகிரகத்தின் லட்சியத்தையும் அவசியத்தையும் அதனால் கிடைக்கப் போகும் சுதந்திரத்தை பற்றியும் நாம் போதிக்க வேண்டும்.
எல்லாரும் காங்கிரஸ்ல சேரணும், அஹிம்சா வழியில அதன் நிழல்ல நின்னு ஒற்றுமையா செயல்பட்டு லட்சியத்தை அடையணும்னு மாதவன் அழைப்பு விடுத்திருக்காரு.
குருசுவாமி, இன்னொரு முக்கியமான விஷயம், தாழ்த்தப்பட்டோர்னு அவமானப்படுத்தப்படுற மக்கள்ல ஒரு சில பேர் மேல் ஜாதியினர் செய்யும் கொடுமைகளுக்கு துணை போறதும் உண்டு.
உண்மையை சொல்லணும்னா ஜாதி அடிப்படையில புகார்களை பரிசீலிக்கிற அதிகாரிகள் கூட பாகுபாடு பார்க்கறாங்க. இதுவும் சில தாழ்த்தப்பட்டவங்களுக்கு வழங்குற அவரோட நியாயம்.
சாகடிக்க கொண்டு போறாங்கன்னு தெரிஞ்சும் கூட போறாங்க இல்லையா?
எதுவா இருந்தாலும் சத்தியாகிரக போராட்டம் முடிவாயிடுச்சு. இனி அதுக்கான பணமும் இடமும் மட்டும்தான் தேவை.
வைக்கத்துல இருக்கிற நம்ம வெள்ளூர் மடத்தையே உபயோகப்படுத்தினா என்ன?
அதுவும் நல்லதுதான். அதையே சத்தியாகிரக ஆசிரமமாகவும் மாத்தலாம்.
பணம் ஜனங்க கிட்ட போதுமான அளவு இருக்கு இல்லையா? ஆதரவாளர்கள் கிட்ட நாம கேட்கணும். பணம் ஏற்பாடு செய்ய நான் ஒரு வழி சொல்றேன். அப்புறம் தர்ம சங்கத்துல இருக்கிற சன்னியாசிகள் வீடு வீடா போய் தானம் பெற்று பணம் சேர்க்கட்டும்.
சாமி, நாங்க கொடுத்து வச்சவங்க. உங்களுடைய ஆசீர்வாதம் ஒன்னே எங்களுக்கு போதும். அதுவே எங்களுக்கு வெற்றி தான்.
மதமும் ஜாதியும் மேதாவித்தமும் தீண்டாமையும் ஒண்ணுமே இல்லாத ஒரு நல்ல நாளை காண நாம் காத்திருக்கிறோம். நமது லட்சியமும் அதுவேதான். மக்கள் ஒன்றாக சந்தோஷமாக வாழ வேண்டும். மனிதன் மனிதனை பார்த்தாலோ தொட்டாலோ தீட்டாகும் என்ற நிலைமை மாற வேண்டும். அந்த பழைய காலம் மகாபலியின் காலம். அதுதான் என்னுடைய விருப்பம். செயல்படு, முயற்சி செய். அதர்மங்களையும் அனாச்சாரங்களையும் வேரோடு அறுத்து போடும் தர்ம யுத்தம். யாரங்க வாசல்ல?
குரு, நான் தான் தம்பி.
ம் தம்பி, பெங்கால் பயணமெல்லாம் சுகமா இருந்ததா?
எல்லாம் உங்களுடைய ஆசையினால மங்களகரமா முடிஞ்சது.
மேதைகளான பேச்சாளர்கள் இருந்தாங்களா?
இருந்தாங்க.
முக்கியமா நீ எதை பத்தி பேசின?
டார்வினுடைய சித்தாந்தம் மனிதனுடைய பரிணாமத்தை பத்தி பேசின.
ஓஹோ, அப்போ நீயும் வெள்ளக்காரங்களை பின்பற்றி போற. தம்பி, குரங்கு மனுஷனாகுமா?
சித்தாந்தத்துல அப்படிதாங்க ஐயா சொல்றாங்க.
குரங்கிலிருந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு மனுஷன் உருவானான்னு வெள்ளக்காரங்க சொல்றாங்க. அப்படின்னா ஏதாவது ஒரு குரங்கு மனுஷனா மாறினத காட்டுல யாராவது பார்த்திருக்காங்களா? பரிணாமிப்பது எது? சித்தா ஜடமா? சித்துவிற்கு பரிணாமம் நிகழ்வதாக நாம் கூறினால் அது வெறும் கற்பனை மட்டும்தான். ஜடத்திற்குதான் பரிணாமம் நிகழ்ந்தது என்று கூறினால் ஜடத்தின் அமைப்பை பார்க்கும்போது அது நிகழாத ஒன்று. தம்பி, யோசித்து கூறினால் போதும். நமக்கு சட்டம்பிசாமி ஆசிரமத்துக்கு போயிட்டு பிறகு போகலாம்.
சரிங்க சாமி.
சரிங்க சுவாமி.
சாமி, நாராயண குருசாமி உங்களை பார்க்க வந்திருக்காரு.
ம் ஆஹா, வர சொல்லுங்க. ஆஹா, வாங்க உட்காருங்க. நானா கணக்கு புள்ள வேலைன்னு கேள்விப்பட்டேன்.
கணக்கு இருக்கு, பிள்ளை இல்ல.
ம் சர்வமத பாடசாலை ஆரம்பிக்க போறீங்க இல்லையா?
ம்
ரொம்ப நல்ல காரியம் அது.
மதத்தை பற்றியும் ஜாதி சிந்தனைகளை பற்றியும் மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வரும் தலைமுறை கண்மூடித்தனமான ஆச்சாரங்களையும் அவநம்பிக்கையையும் விட்டு ஒற்றுமையா நிமிர்ந்து நிக்கணும். அந்த லட்சியத்தோட ஆரம்பம் இது. அவ்வளவுதான்.
நம் மீது திணிக்கப்பட்ட கர்மங்களை செய்யாமல் இருக்க முடியாதே.
அறிவின்மைதான் ஜாதி வெறிக்கும் அதர்ம காரியங்களுக்கும் மனுஷனை வழி நடத்துது.
உங்களோட முயற்சி அதுக்கு துணையா இருக்கட்டும். வைக்கம் சத்தியாகிரகமும் சர்வமத சம்மேளனம் போன்றவை மனிதனுக்குள்ள மாற்றங்களை நிகழ்த்தும்.
சுவாமிஜிக்கு ஆங்கிலம் தெரியாதில்ல?
இல்ல. மகாத்மாஜிக்கு சமஸ்கிருதம் தெரியுமா?
தெரியாது. சுவாமிஜி, இந்துக்களோட கிரந்தங்கள்ல தீண்டாமை பத்தி ஏதாவது எழுதியிருக்கான்னு தெரியுமா?
தெரியாது.
தீண்டாமையை ஒழிக்கிறதுக்காக வைக்கத்துல நடக்கிற சத்தியாகிரக போராட்டத்துல சுவாமிக்கு ஏதாவது அபிப்பிராய பேதம் இருக்கா?
இல்ல.
அந்த போராட்டத்துல எதையாவது சேர்க்கணும்னோ இல்ல மாற்றம் செய்யணும்னோ நீங்க நினைக்கிறீங்களா?
அது நன்றாக நடக்கிறது என்று நாம் கேள்விப்பட்டோம். அதில் மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்ற எண்ணமில்லை.
தாழ்த்தப்பட்ட மக்களோட பிரச்சனைகளை தீர்க்க தீண்டாமையை மட்டும் ஒழிச்சா போதுமா? வேற என்னெல்லாம் செய்யணுங்கிறது சுவாமிஜியோட நோக்கம்?
அவங்க படிப்பறிவை வளர்க்கணும், தனம் உண்டாகணும். கலப்பு திருமணமும் கலப்பு விருந்துகளும் உடனே தேவைங்கிற எண்ணமில்லை. நல்லா வாழறதுக்கான சௌகரியங்கள் எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி அவங்களுக்கும் கிடைக்கணும்.
அரசுக்கு எதிரான சத்தியாகிரகங்களாலோ மௌன போராட்டத்தாலேயோ எந்த பிரயோஜனமும் இல்லைன்னோ உரிமைகளை அடையறதுக்காக வன்முறை போராட்டம் தான் தீர்வுன்னோ அதுல எழுதியிருக்கா சுவாமி?
ராஜாக்களுக்கு அப்படி கூறியுள்ளதாகவும் அவை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் புராணங்களில் படித்திருக்கிறேன். ஆனால் சாதாரண மக்களிடம் பலப்பரீட்சை நியாயமானதல்ல.
மத மாற்றம் மட்டும்தான் சுதந்திரத்துக்கு சரியான வழின்னும் சில பேர் அபிப்பிராயப்படுறாங்க. சுவாமி இதுக்கு அனுமதி கொடுப்பீங்களா?
மதம் மாறுபவர்களுக்கு சுதந்திரம் கிடைக்கிறது என்பதை நாம் காண்கிறோம். அதை பார்க்கும்போது மதமாற்றம் நல்லது என்று மக்கள் கூறுவதை குறை கூற முடியாது.
ஆத்மாவோட மோட்ச பிராப்தத்துக்கு இந்து மதம் போதாதுன்னு சுவாமிஜி நினைக்கிறீங்களா?
மற்ற மதங்களிலும் மோட்ச மார்க்கம் உண்டல்லவா?
மத்த மதங்கள்லாம் இருக்கட்டும், இந்து மதம் மோட்ச மார்க்கத்துக்கு போதாதுன்னு சுவாமிஜி நினைக்கிறீங்களா?
ஆத்மாவின் மோட்ச பிராப்திக்கு இந்து மதம் தாராளமாக உகந்ததுதான். ஆனால் வாழ்க்கையின் சுதந்திரத்தைத்தானே மக்கள் அதிகம் விரும்புகிறார்கள்.
சாதாரண மனுஷ வாழ்க்கையில சுதந்திரத்தை தானே நாம விரும்புறோம். அது நடைபெறாம போகுமா?
அது நடைபெறாமல் போகாது. அந்த கொடூரமான நிலைமை மாற, அது முழுமையாக வெற்றி பெற மகாத்மாஜி மீண்டும் பிறவி எடுத்து வர வேண்டும்.
என்னோட ஆயுள் முடியறதுக்கு முன்னாடி அது நடக்குங்கிறது என் நம்பிக்கை. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நடுவுல கூட மாறுபட்ட பழக்கம் இருக்குல்ல. சுவாமிஜியோட கோயில்கள்ல எல்லாருக்கும் அனுமதி கிடைக்குமா?
எல்லோருக்கும் அனுமதி உண்டு. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த குழந்தைகள் இங்கு மற்ற குழந்தைகளுடன் சிவகிரியில் தங்கி படிக்கிறார்கள். மற்றவர்களுடன் சேர்ந்து அவர்களும் ஆராதனைகளில் பங்கேற்கின்றனர்.
ரொம்ப சந்தோஷம். நான் மறுபடியும் உங்களை பார்த்து நிறைய பேசணும்.
ஆகட்டும்.
இந்து மதத்தோட நாலு வர்ணங்களை பத்தி சுவாமிஜியோட கருத்து என்ன?
நிறங்கள் நிரந்தரமானதல்ல, மாறிக்கொண்டேதானே இருக்கின்றன. அதில் நிரந்தர தன்மை காண முடியுமா?
சுவாமிஜி, அந்த இலைகளை பாருங்க.
ஒரே மரத்தோட இலைகள்ல கூட வித்தியாசம் இருக்குல்ல, அதே மாதிரி தானே மனுஷங்களும்.
சரிதான். ஆனால் இதற்கெல்லாம் சூரிய ஒளியும் நீரும் சீராக கிடைத்தால் இலைகளெல்லாம் ஒரே மாதிரி வளர முடியும். இப்பொழுதும் கூட அந்த இலைகளின் சாறை ருசித்துப் பார்த்தால் ஒரே ருசியாகத்தான் இருக்கும் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும்.